வாழ்க்கையில் பல சமயங்களில் நாமே நம்மிடம் சொல்வோம், இதை நான் பிறகு செய்கிறேன், நாளை தொடங்குகிறேன், இன்னும் நேரம் இருக்கு, அவசரம் என்ன என்று நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்வோம். ஆனால் அந்த சிறிய பழக்கம் மெதுவாக நம்முடைய கனவுகளையும் இலக்குகளையும் திருடுகிறது. சமூக ஊடகங்கள் நிறைந்த இன்றைய உலகில் முடிவில்லா ஸ்க்ரோல், தொடர்ந்து வரும் நோட்டிபிகேஷன்ஸ், கவனச்சிதறல்கள் ஆகியவற்றால் நம்மால் நேரத்தை தெரிந்து கொள்ளாமல் இழக்கிறோம். நேரம் என்பது கடிகாரத்தில் டிக் டிக் என்று போகும் ஒரு விஷயம் அல்ல. அது நம்முடைய விதியையும் எதிர்காலத்தையும் வடிவமைக்கிறது. நேரத்தை மதிக்கும் ஒருவன் வெற்றியின் உச்சிக்கு செல்வான். நேரத்தை வீணடிக்கும் ஒருவன் வருத்தத்தின் நெருப்பில் எரிய வேண்டி வரும். அதனால் நீங்களும் வாழ்க்கையில் கிடைக்கும் வாய்ப்புகளை இழக்க விரும்பவில்லை என்றால் இந்த கதையை கவனமாக கேளுங்கள். இது வெறும் கதை அல்ல, ஒரு எச்சரிக்கை. காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் சோம்பேறி சிறுவன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் முக்கியமான வேலைகளை தள்ளி போடுவான். அதனால் அவன் படிப்பிலும் வாழ்க்கையிலும் பின்தங்க ஆரம்பித்தான். அவனுடைய குடும்பத்தினரும் ஆசிரியர்களும் பல முறை நேரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். ஆனால் அவன் கேட்கவில்லை. எதிர்காலம் பற்றி கவலைப்படாமல் பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஒரு ஞானி அந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் அறிவும் புத்திசாலித்தனமும் காரணமாக பிரபலமானவர். பலர் அவரிடம் போய் அறிவும் ஞானமும் கற்றுக்கொண்டனர். அந்த சோம்பேறி சிறுவன் நினைத்தான், இந்த ஞானியிடம் நான் சில அறிவுரை பெற்றால் என் நண்பர்கள் போல நானும் வெற்றி பெறலாம். ஒரு நாள் அவன் ஞானி சிலருடன் பேசிக் கொண்டிருப்பதை கண்டான். அந்த கூட்டம் முடிந்ததும் அவன் அவரிடம் சென்று சொன்னான், தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நான் ஒரு தோல்வியாளராக உணர்கிறேன். என் நண்பர்களும் வகுப்பு தோழர்களும் எல்லோரும் என்னை விட முன்னேறிவிட்டார்கள். நானும் வெற்றி பெற வேண்டும். என்ன செய்யலாம் என்று சொல்லுங்கள். ஞானி பாசத்துடன் அவனை நோக்கி சொன்னார், குழந்தா, நீ உன்னை தொலைந்து போனவன் போல உணர்கிறாய். ஏனெனில் நீ நேரத்தை மதிக்கவில்லை. எப்போதும் வேலைகளை தள்ளி போட்டு விலை மதிப்புள்ள தருணங்களை வீணடிக்கிறாய். நேரத்தின் மதிப்பை உணர ஒரு கதையை சொல்கிறேன்.
பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கருணையுள்ள மன்னன் வாழ்ந்தான். அவன் தனது மக்களை மிகவும் நேசித்தான். எப்போதும் உதவிகரமாக இருந்தான். ஒரு நாள் அவனுடைய பழைய பள்ளி தோழரை சந்தித்தான். அந்த நண்பன் இப்போது ஏழையாகவும் வேலையில்லாதவராகவும் சமுதாயத்தில் மதிப்பிழந்தவராகவும் இருந்தான். அவன் எப்போதும் தனது துரதிருஷ்டத்திற்காக பிறரைத்தான் குறை சொல்வான். தனது தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை. மன்னன் அவனை பார்த்ததும் சோகமடைந்தான். அவனை அருகே அழைத்து வாழ்க்கையை பற்றி கேட்டான். அவன் பெருமூச்சு விட்டு சொன்னான், அரசே, மக்கள் என்னை பயனற்றவனாக நினைக்கிறார்கள். நான் எங்கு வேலைக்கு சென்றாலும் மறுக்கப்படுகிறேன். மக்கள் சொல்வது நான் எந்த வேலையையும் நேரத்தில் முடிப்பதில்லை. இப்போ என்ன செய்வது என்று தெரியவில்லை. மன்னன் சிறிது யோசித்து சொன்னான், நம்மில் ஒரு ஒப்பந்தம் இருக்கட்டும். இன்றைய சூரிய அஸ்தமனத்திற்குள் என் அரண்மனை பொன் களஞ்சியத்திலிருந்து எவ்வளவு தங்கம் வைரம் வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். என்ன எடுத்துச் செல்வாயோ அது உன்னுடையது. அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் அரசருக்கு நன்றி கூறி வீட்டுக்கு ஓடினான். வீட்டுக்கு சென்று தனது மனைவி கிட்ட சொன்னான். அவளும் மகிழ்ச்சி அடைந்தாள். விரைவாக சென்று அந்த செல்வத்தை கொண்டு வாங்க என்று சொன்னாள். ஆனால் அவன் மனைவி கிட்ட சொன்னான், நான் இப்போ செல்ல முடியாது, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, முதலில் சாப்பிடுகிறேன் என்று சொன்னான். அவள் விரைவாக உணவு சமைத்து கொடுத்தாள். அவன் மெதுவாக சாப்பிட்டான். இன்னும் நேரம் இருக்கே என்று எண்ணினான். சாப்பிட்ட பிறகு தூக்கம் வந்துவிட்டது. சிறிது நேரம் தூங்கிவிட்டு போகலாம் என்று நினைத்தான். ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கினான். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அவனது மனைவி அவனை எழுப்பினாள். இன்னும் மதியம்தான் இருந்ததால் அவளை மிகவும் சீக்கிரம் எழுப்பிவிட்டாய் என்று அவன் கோபப்பட்டான். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவன் சில மூட்டைகள் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு போக தொடங்கினான். ஆனால் வெயில் கடுமையாக இருந்தது. அவன் மிகவும் சூடாக உணர்ந்தான். அவன் நிலைத்தான். சிறிது நேரம் இந்த மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன், பிறகு தொடர்கிறேன். அவன் மரத்தடியில் அமர்ந்தான். மென்மையான இனிமையான தென்றல் காற்று வீசியது. சில நிமிடங்களுக்குள் அவன் மீண்டும் தூங்கிவிட்டான். இடுவத்தில் அவன் கண் விழித்தது. மாலையாகிவிட்டது. சூரியன் மறைந்து விட்டது. பதற்றத்தில் அவன் அரண்மனைக்கு ஓடினான். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. வாசல்கள் மூடப்பட்டிருந்தன. அவன் தனது வாய்ப்பை இழந்து விட்டான். வருத்தத்துடன் நிற்க அவன் உணர்ந்தான், துரதிருஷ்டத்தின் காரணமாக அல்ல, நேரத்தை மதிக்காததால் தான் இழந்து விட்டேன்.
கதை முடிந்ததும் ஞானி அந்த சிறுவனை நோக்கி பார்த்தார். அவன் அமைதியாக இருந்தான். தனது தவறை உணர்ந்தான். வெட்கப்பட்டு நன்றி கூறி இனிமேல் மாறுவேன் என்று உறுதியெடுத்தான். அவன் புரிந்து கொண்டான், நேரம் விலை மதிப்புள்ளது. ஒரு முறை சென்றால் திரும்ப வராது. அவன் வீட்டுக்கு சென்று கடினமாக உழைக்கத் தொடங்கினான். வேலைகளை தள்ளாமல் நேரத்தில் முடிக்க ஆரம்பித்தான். மெதுவாக வெற்றி வந்து சேர்ந்தது. குடும்பமும் நண்பர்களும் பெருமைப்பட்டனர். அவன் மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஆனான். உண்மையான வாழ்க்கையிலும் நேரம் தங்கத்தை விட மதிப்பு மிக்கது. அது நம்முடைய பெரிய சொத்து. நேரம் வரையறுக்கப்பட்ட ஒன்று. அதனால் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். என் தாத்தா எப்போதும் சொல்வார், நேரத்தை புறக்கணிக்கும் அவர்கள் அதன் மதிப்பை புரிந்து கொள்வார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக கஷ்டத்தை சந்தித்த பிறகே. ஒரு பழமொழி இருக்கிறது, நீ நேரத்தை மதித்தால் நேரமும் உன்னை மதிக்கும். நீ நேரத்தை வீணடித்தால் நேரம் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். நீ உன் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் எதையும் சாதிக்க முடியும். அதை வீணடித்தால் உன் வாய்ப்புகளை இழந்து வருத்தத்துடன் வாழ வேண்டியிருக்கும். ஒரு நிமிடத்தால் ரயிலை தவறவிட்ட பயணி ஒரு நிமிடத்தின் மதிப்பை உணர்கிறான். ஒரு தேர்வில் தோல்வி அடைந்த மாணவன் ஓர் ஆண்டின் மதிப்பை அறிகிறான். உங்கள் நேரத்தை அறிவுடன் பயன்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தினருடன் இனிய தருணங்களை கழியுங்கள். நண்பர்களுடன் மகிழுங்கள். கனவுகளுக்கும் இலக்குகளுக்கும் உழையுங்கள். அப்படி செய்தால்தான் முழுமையான வாழ்க்கையை உண்மையிலேயே அனுபவிக்க முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீர்கள். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றீர்கள் என்று கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.